எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். Good afternoon students. Students, today maths class unit number three, I know numbers two. Today activity equal grouping. இப்போ இந்த ஆக்டிவிட்டியை செய்கிறதுக்கு வந்து இப்போ ரெண்டு குரூப் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இப்போ நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேமரைன் சீட் இருக்குது. இப்போ நான் ஒரு நம்பர் சொல்லுவேன், நீங்கள் என்ன செய்யணும், ரெண்டு குரூப்காரங்களும் அந்த நம்பருக்குரிய டேமரைன் சீடை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஈக்குவல் குரூப்பிங்காக நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய நோட்டில் வந்து டிவிஷன் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வந்து எழுதணும். இதான் இந்த ஆக்டிவிட்டி. அதுபோல் இந்த ஆக்டிவிட்டியை யார் முதல்ல கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் கொடுக்கப்படும். அவங்க தான் இந்த ஆக்டிவிட்டியில் வின் பண்ண குரூப். சரியா? Are you ready students? Fifteen. இப்போ ஃபிஃப்டீன் சீட் வந்து எடுத்தாச்சா? இப்போ ஈக்குவல் குரூப்பிங்காக பிரிங்க பார்க்கலாம். அடுத்து டிவிஷன் ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க நோட்டில். பிரகதீஷ் குரூப் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆக்டிவிட்டியை செஞ்சு முடிச்சிட்டாங்க.
Okay students, இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க ரெண்டு குரூப்புமே. Ask some questions, you will answer. Okay, total number of seats எத்தனை?
Fifty.
Fifteen. Okay, each one group அதில் எத்தனை சீட்ஸ் இருந்துச்சு?
Five.
Five. Number of group seats three.
Three.
Very good. Total count fifteen, count in one group five, number of groups three, division fact வந்து fifteen division five equal to three. Very good. Next Divakaran, நீங்கள் ரெண்டாவதாக கம்ப்ளீட் பண்ணீங்க. நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களான்னு பார்க்கலாம். டோட்டல் கவுண்ட் வந்து fifteen, count in one group வந்து ஃபைவ், நம்பர் ஆஃப் குரூப்ஸ் வந்து த்ரீ, டிவிஷன் ஃபேக்ட் வந்து fifteen division five equal to three. Very good. நீங்களும் கரெக்டாக செஞ்சுருக்கீங்க. Very good. இப்போ இந்த ஆக்டிவிட்டியில் பிரகதீஸ்வரன் குரூப் தான் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணாங்க, கரெக்டாகவும் எழுதியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு இந்த ஸ்டார் வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். Congratulation, clap. Twenty. Rudrasri first எழுதிட்டாங்க, கனிஷ்கா ரெண்டாவது எழுதிட்டாங்க. இப்போ கரெக்டாக எழுதிட்டாங்களான்னு பார்க்கலாமா? காட்டுங்க பார்க்கலாம். டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து twenty, count in one group five. Very good. Number of groups four, division fact வந்து twenty division five equal to four. Very good, கரெக்டாக எழுதியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு கனிஷ்கா குரூப். இப்போ அவங்க ரெண்டாவதாக முடிச்சிருக்காங்க, ஆனால் கரெக்டாக செஞ்சுருக்காங்களான்னு பார்க்கலாம். இப்போ டோட்டல் வந்து twenty, count in one group five, number of groups four, division fact வந்து twenty division five equal to four. Very good, correct.
இப்போ இந்த ஆக்டிவிட்டியில் வந்து ருத்ராஸ்ரீ குரூப் தான் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டார் வந்து ப்ரைஸ் பண்ணிடலாம். Congratulations. Thirty six thirty six எழுதியாச்சு. இப்போ யஸ்வந்த் குரூப் வந்து ஃபஸ்ட்டாக எழுதிட்டாங்க. இப்போ அவங்க சரியாக எழுதியிருக்காங்களான்னு பார்க்கலாம். இப்போ ask some questions. Yashwant group, total number of seats, how many total number of seats?
Thirty-six.
Thirty six. Very good. Each one group
Twelve.
twelve seats. Total number of groups three.
Three.
Very good. இப்போ total number of seats வந்து thirty six. Count in one group twelve. Number of groups வந்து three. Division fact வந்து thirty six division twelve equal to three. Very good. Super. Congrats. Next Varshan group, total number of seats
Six. Thirty-six. Forty-six.
thirty six. Very good. Each one group six.
Six.
Total number of groups six.
Six.
Very good. இப்போ see your notebook. But total count thirty six, count in one group six, number of group six, division fact thirty six division six equal to six. Very good. இப்போ இந்த ஆக்டிவிட்டியில் ரெண்டு குரூப்புமே கரெக்டாக செஞ்சுருக்கீங்க. ஆனால் ஃபஸ்ட்டாக செஞ்சது வந்து எஸ் ஒன் குரூப் தான். அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் கொடுத்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஃபார்ட்டி.
First Nishanth Yogi குரூப்புக்கு வந்து ஆஸ்க் சம் கொஸ்டின்ஸ். இப்போ Sahana group ask some questions, tell your answer. Okay, total number of seats forty.
Forty.
Very good. Each one group seats ten.
Ten.
Total number of groups four.
Four.
Okay, இப்போ ஒன் குரூப்பில் டென் இருக்கா? சரி, ஃபோர் குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. இப்போ டிவிஷன் ஃபேக்ட் வந்து ரைட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்க்கலாம். Total count forty, count in one group ten, number of groups four, division fact forty division ten equal to four. Very good. Good. Next Nishanth Yogi group, total number of seats forty, each one group seats five, total number of groups eight.
Forty. Five. Eight.
Okay, eight groups இருக்கா? ஒன் குரூப்ல ஃபைவ் இருக்கா? இருக்கு. இப்போ டிவிஷன் ஃபேக்ட் சரியா எழுதியிருக்கேன்னு பார்க்கலாமா? Total count, count in one group, number of groups eight, division fact forty division five equal to eight. Very good. Little bit டைமில் சகானா குரூப் தான் வந்து அதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணாங்க. அதனால் சகானா குரூப் தான் இந்த ஆக்டிவிட்டியில் வந்து வின் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுத்துடலாம். Congratulation clap.